ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இது உங்கள் BASHAA TALKIES. நான் உங்கள் BASHA. இன்னைக்கு நம்ம ஒரு உண்மை நிகழ்வை தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவுமே என்னை கவர்ந்த ஒரு கதைன்னே சொல்லலாம். இதுவும் விழுப்புரம் மாவட்டத்தில் 2020 நடந்த ஒரு உண்மை நிகழ்வு தான். இது தெய்வாதீன செயல் கூட சொல்லலாம். இந்த கதையோட நாயகன் கிஷோர். இவர் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு தனியார் கம்பெனியில் சேல்ஸ்மேனாக பணிபுரிகிறாரு. இவருக்கு கடவுள் மேலே அதீத நம்பிக்கையும் உண்டு. அது மட்டும் இல்லாமல் சிவன் மேலே தீவிர பக்தனாகவும் இருக்கார். இவர் 2020 சிவராத்திரி அப்போது சிதம்பரத்துக்கு போகலான்ட்டு ஒரு சின்ன முடிவெடுக்கிறாரு. அதுக்கு இவர்களோட நண்பர்களையும் அழைக்கிறாரு. இவரோட நண்பர்கள் எல்லாருமே தனக்கு வேலை இருக்கிறதா சொல்லி அதை தட்டி கழிக்கிறாங்க. சரி, நாம் மட்டும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சிதம்பரத்துக்கு சிவராத்திரி காலையில் கிளம்புறாரு. அப்போது இவர் வாங்கின ஒரு புது பைக்கை எடுத்துக்கிட்டு சிதம்பரத்தை நோக்கி பயணப்பட்டு புறப்படுறாரு. கிஷோர் சிதம்பரத்தை நோக்கி போயிட்டு இருக்கும்போது வழியில் அவரோட இன்னொரு நண்பனான காளிதாஸை பார்க்குறாரு. காளிதாசையும் சிவராத்திரிக்கு வரியா அப்படின்னு கூப்பிட்றாரு. காளிதாசும் அதை தட்டி கழிக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு திரும்பவும் தன்னோட புது பைக்கை எடுத்துக்கிட்டு சிதம்பரத்தை நோக்கி போகிறாரு. கொஞ்ச தூரம் போனதுமே பெரியப்பட்டு, அது மட்டும் இல்லாமல் சிதம்பரத்துக்கு நடுவில் அவரோட வண்டி பெட்ரோல் இல்லாமல் நிற்குது. கொஞ்ச தூரம் தன்னோட புது பைக்கை தள்ளிக்கிட்டே போகிறாரு. அந்த வண்டி ரொம்பவுமே பெருசாக மாடலாகவும் இருக்குது. இவரால் முடிஞ்ச வரைக்கும் 2 கிலோமீட்டர் வரைக்கும் தள்ளிட்டு போகிறார். வழியில் வந்த சில பேர்கிட்ட பெட்ரோல் பங்கு எங்கே இருக்குன்னு விசாரிக்கிறாரு. அவங்க இன்னும் ஒரு 4 கிலோமீட்டர் போகணும்பா, நடுவில் எதுவும் பெட்ரோல் பங்கு இல்லை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இவரும் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் இவரோட பைக்கை தள்ளிட்டு போயிட்டே இருக்காரு. கொஞ்சம் தூரம் போன உடனே களைப்பாய் போயிட்டு கொஞ்சம் உட்காந்துட்டு இருக்காரு. பிறகு கொஞ்சம் களைப்பாரிட்டு திரும்பவும் வண்டியை தன்னால் இயன்ற வரைக்கும் தள்ளிட்டு போயிட்டே இருக்காரு. திடீர்னு ஒரு இடத்துல தன்னால் தள்ளவே முடியலன்னு ஒரு சுச்சுவேஷன் ஆகும்போது, நான் உன் கோயிலுக்கு தானே வர்றேன், ஏன் இப்படி என்னை சோதிக்கிற அப்படின்ட்டு சிவனை நேரடியாகவே வசைபாட ஆரம்பிக்கிறாரு.
வசைபாடி முடித்து திரும்பவும் பைக்கு மேலே கையை வச்சு ஒரு 2 செகண்டு தள்ளுறதுக்கு முன்னாடி அவர் வண்டிக்கு முன்னாடி ஒரு வண்டி வந்து நிற்குது. யாருடான்னு திரும்பி பார்க்குறாரு. அங்கே ஒரு ஃபேமிலி அவர்கிட்ட என்னப்பா ஆச்சுன்னு கேட்குறாங்க. இவரும் புது வண்டிங்க, எனக்கு பெட்ரோலு எப்படி பார்க்கறதுன்னு இந்த வண்டியில் தெரியாது அப்படின்றதையும் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. நான் சிதம்பரத்தை நோக்கி கோயிலுக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்ற ஒரு வார்த்தையும் அவங்கள்ட்ட சொல்கிறாரு. கிஷோர் இதெல்லாம் சொல்லி முடித்த உடனே அவங்க உடனே அவங்கக்கிட்ட இருந்த ஒரு அரை லிட்டர் பெட்ரோலை கிஷோர்கிட்ட கொடுக்குறாங்க. கிஷோர் பெட்ரோல் ஊற்றி முடிச்சிட்டு அந்த பாட்டிலை அவங்கள்ட்ட கொடுக்கும்போது தான் கிஷோர் அவங்களோட முழு தோற்றத்தையே பார்க்குறாரு. ரொம்பவும் அவருக்கு பிரமிப்பையே ஊட்டுற மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. அது என்னடான்னா, வண்டி ஓட்டிட்டு இருந்த அந்த நபர் தன்னோட நெத்தியில பட்டையும் கழுத்துல ருத்ராட்ச கொட்டையும் அணிச்சிட்டு இருந்தாரு. இதுல என்னடா இருக்கு, அன்னைக்கு சிவராத்திரி தானே, சிதம்பரத்தை நோக்கி எல்லாரும் தான் புறப்பட்டு போயிருப்பாங்க, அதில் ஒருத்தவர் ஹெல்ப் பண்ணுறாருன்னு நினச்சிங்கன்னா அதுதான் தவறு. அவங்க மனைவி நெத்திலையும் பட்டையும் மற்றும் கழுத்தில் ருத்ராட்சமும் அணிஞ்சிட்டு இருந்தாங்க. இது சாதாரண ஒன்றா இருந்தாலும் அவங்க பசங்க ரொம்பவும் வித்தியாசமாகவே இருந்தாங்க. எப்படின்னு சொல்லப்போனால், ஒரு வயசு குழந்தைக்கு கையில் பால் புட்டி தான் இருக்கும். ஆனால் அந்த குழந்தை கையில் ருத்ராட்சத்தை வச்சு விளையாடிட்டு இருந்தது, நெத்தியில் பட்டையோட. அது மட்டும் இல்லாமல் 2 வயசில் அவருக்கு இன்னொரு குழந்தையும் இருந்தாங்க. அவங்களும் நெத்தியில் பட்டையும் கழுத்தில் ருத்ராட்சமும் அணிஞ்சிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த கிஷோருக்கு ரொம்பவுமே ஆச்சரியமாக போயிடுச்சு. தான் வசைபாடின சிவன் தான் தன்னோட குரலுக்கு இணங்க தனக்கு இந்த உதவி செஞ்சிருக்காருன்னு அவன் மனசுக்குள்ளே வேண்டுகிட்டான். கிஷோர்கிட்ட அந்த ஃபேமிலி ஒரு வார்த்தையை சொல்லிட்டும் போகிறாங்க. நாங்கள் இந்த ஊருக்கு புதுசு தான், ஆனால் பக்கத்தில் ஏதோ ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குன்ட்டு கேள்விப்பட்டோம், நீ அங்கே போயிட்டு பெட்ரோலும் போட்டுக்கோ அப்படின்ட்டு தன்கிட்ட இந்த பைசாவை எடுத்து கிஷோர்கிட்ட கொடுக்குறாங்க. கிஷோரும் இல்லை சார் என்கிட்ட பைசா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை நிராகரிக்கிறான். கிஷோர் பெட்ரோல் பங்க்கு போகிற வரைக்கும் கிஷோரோட பின்னாடி தான் அவங்களும் வந்துக்கிட்டே இருந்தாங்க. கிஷோர் கரெக்டாக பெட்ரோல் பங்க்கு வளையும் போது நின்று அவங்கள பார்க்கும்போது அவங்க கிஷோர்கிட்ட, நாங்கள் போயிட்டு வரோம்பா, நீ வந்து சீக்கிரமாக என்னை பாரு அப்படின்ற வார்த்தையை சொல்லிட்டும் போகிறாங்க. கிஷோர் தன்னோட பைக்குக்கு பெட்ரோலை போட்டுக்கிட்டு திரும்பவும் சிதம்பரத்தை நோக்கி போகிறாரு. அப்போதான் அவர் ஒன்று ரியலைஸ் பண்ணுறாரு, நாங்கள் போயிட்டுருக்கோம், நீ எங்களை பார்க்க சீக்கிரமாக வா அப்படின்ற வார்த்தை தான் அது. அப்போதான் கிஷோர் மனசில் ஒன்று ரியலைஸ் பண்ணுறாரு, கடவுள் தான் வந்ததோ நம்ம குரலை கேட்டு அப்படின்ற ஒன்று தான் அது.
இதை நினச்சி கிஷோர் தன்னோட வண்டியை நிறுத்திட்டு ஆனந்தத்தில் அழுதே போயிடுறாரு. திரும்பவும் அழுது முடிச்சிட்டு சிவனை பார்க்க சிதம்பரத்தை நோக்கி புறப்படுறாரு. ஏன்டா சிவனை வசைப்பாடணுன்ட்டு அவனை தன்னைத்தானே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டான். அது மட்டும் இல்லாமல் தன்னை வேண்டவங்களை சிவன் கைவிட மாட்டான்னு அந்த தருணத்தில் அவன் புரிஞ்சுக்கிட்டான். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபேமிலி இவருக்கு போகும்போது ஒரு ருத்ராட்சத்தையும் கையில் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ இந்த கதையில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, கிஷோரோட மனநிலைமையில இருந்து நம்புறவங்களுக்கு கடவுள் இருக்காரு, நம்பாதவங்களுக்கு கடவுள் இல்லை. நம்புறவங்களுக்கு கிஷோர் மாதிரி வசைபாடினாலும் இல்லை அவங்களுக்கு பூஜை செஞ்சாலும் கடவுள் நிச்சயமாக வருவாருன்றது தான். நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த கதையும் நிகழ்ந்த ஒரு உண்மை சம்பவம் தான். இந்த சம்பவத்துக்கு சாட்சியாக கிஷோர் இன்னுமே உயிரோட தான் இருக்காரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இதுபோல சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடைபெற்றிருக்கா, அதை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த உலகுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தெரிவிப்போம். இதுபோல் உண்மை சம்பவங்களை கதைகளாக கேட்க BASHAA TALKIES-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு கதையுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் BASHA.